ஒருவருக்கு மனநோய் அல்லது மன அழுத்தம் ஏற்படுவதற்கு ஒரு காரணம் மட்டும் நம்ம சொல்ல முடியாது. ஒன்றுக்கும் மேற்பட்ட காரணங்கள், கிரகங்கள், பாவங்கள் தொடர்பில் இருக்கும். பாவம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லக்ன பாவம் தான். லக்னம் தான் ஜாதகரோட முடிவெடுக்கிற திறன், அவரோட நினைப்பு, அவருடைய உயரிய சிந்தனை, வாழ்க்கையின் நோக்கம், குறிக்கோள் எல்லாத்தையும் கொடுப்பது லக்ன பாவம். அந்த லக்ன பாவமோ லக்னாதிபதியோ பலவீனம் அடைந்து 6, 8, 12 ஆகிய மறைவு ஸ்தான அதிபதிகளோட சேர்ந்து அல்லது அசுபர்களின் பார்வையை பெற்று இல்லை அந்த ஸ்தானங்களிலே போய் அமர்றது, புத்தியை கொடுக்கக்கூடிய ஐந்தாம் பாவாதிபதி பலவீனம் அடைந்து அல்லது ஐந்தாம் பாவத்துல ராகு, கேது, சனி அல்லது அவைகளின் கூட்டு கிரக சேர்க்கை, இவ்வாறு லக்னத்தையும் ஐந்தாம் இடத்தையும் வரையறை பண்ணி வைத்துக்கொண்டு அடுத்தது மனோகாரகன் சந்திரன். கிரகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திரன் தான் உங்க மனதை இயக்குறவர். அவர் பலம் இழக்கிற நாட்கள், அதாவது முழு பௌர்ணமி இல்லாத நாட்கள், தேய்பிறை சந்திரன் இல்லை அமாவாசை நாட்கள், இல்லை ராகு கேதுவோட சேர்ந்து அவர் இருக்கிறது, இல்லை 6, 8, 12 சந்திரன் போய் மறைகிறது, அவரோட நீச வீடுகள்ல இருக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள்ல சந்திரன் உங்க மனதை சஞ்சலப்படுத்துவார். மேலும் புத்திக்கும் ஞானத்திற்கும் காரக கிரகங்களாகிய புதன், குரு ஆகியவற்றையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். புதன் அறிவுக்கும் நரம்பு மண்டலத்திற்கும் காரகன். புதன் பலவீனம் அடையும் போது அல்லது அசுபர்களோடு இணைந்து 6, 8, 12களில் மறையும் பொழுது மனப்பிரச்சனைகளை அவர் உருவாக்குவார். அதே போன்று ஞானம், தெளிவு மற்றும் ஆழ்ந்த சிந்தனைக்கு குரு காரகனாக வருகிறார். குரு பலவீனம் அடையும் போது சரியான முடிவெடுக்கும் திறன் பாதிக்கப்படும். ஆக ஒரு லக்னத்தை மட்டும் வைத்து அல்லது லக்னாதிபதியை மட்டும் வைத்து சந்திரனை மட்டும் வைத்து நாம் மனநோயா இல்லை மன அழுத்தமா அப்படின்னு தீர்மானிக்க முடியாது. மேற்கூறிய காரணிகளையும் வைத்து பலன் எடுப்பதில் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். நன்றி.